Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி எங்கள் சின்ன அண்ணன் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விருந்து. ஸோ அதுக்காக தான் போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி Get ready with me தான் வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு காட்டன் டாப் வியர் பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்சிங்காக நான் ஒரு இயரிங் வந்து வியர் பண்ணுறேன். இந்த டாப் வந்து பார்த்திங்கன்னா நான் வீனஸில் சோபனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையில் தச்சிருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து ஒரு மெட்டீரியல் எடுத்து நான் தச்சிருந்தேன். மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் வந்து 120 ரூபாய். தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களே தைச்சி கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நைட்டி பிட்டில் தைக்கிறது இது. ஸோ துணி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா இருக்கும். ஆக்சுவலாக நான் இதுக்கு முன்னாடி ஒரு கிளாத் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷமாக அந்த ஒரு டாப்பை நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நல்லாயிருக்கும் அவங்கக்கிட்ட. இப்போ நான் சுடிதார் தைக்கிறதுமே அதுதான். இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 220 ருபீஸ். அந்த டாலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ வந்து ஃபேஸுக்கு வந்து நான் என்ன போட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னன்னு தெரியல, இப்போது ரொம்ப அதிகமாக பிம்பிள்ஸ் வர்றதுனால சன்ஸ்க்ரீன் போடலாம் சொல்லிட்டு டெர்மிடேக்கோட க்ரீம் தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன் இன்னைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம வெயிலெல்லாம் போனாக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா டேன் ஆகாது. ஏன்னா இப்போ நான் ஃபீல்டு ஒர்க் வந்து பார்த்து பார்த்து என்னோட பழைய ஸ்கின் டோன் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே டேன் ஆயிடுச்சு எனக்கு. ஆக்சுவலாக நான் வந்து ரொம்ப பிரைட்டாக இருப்பேன். வெயிலில் சுற்றி சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர பிளாக் ஆன மாதிரி ஆகிட்டேன் நான். ரீசெண்ட் டேஸ்லலாம் வந்து பார்த்திங்கனாக்கா அதிகமாக மாஸ்க் யூஸ் பண்ணாமல், ஃபேஸ் கவர் பண்ணாமல் அதிகமாக வெயிலில் சுற்றுறதுனால என் ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிளாக்காக மாறிடுச்சு. என்னோடய பழைய கலரே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணதுனால இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் டர்மிடேக்கோட தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் அதை யூஸ் பண்ணி என்னோட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா என்னோட பழைய கலர் வந்து வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு மூக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கட்டி வந்திருக்கு. அது எதனால் வருதுன்றது தெரியல. ஆக்சுவலாக ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போல்லாம் தலைக்கு குளிக்கிறேனோ ஹேர் வாஷ் பண்ண அன்ன சாயந்தரத்துக்குள்ளாரெலாம் எனக்கு அந்த மாதிரி வந்து பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிது. கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து டேஸில் க்ரீமி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருது, அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். அது யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ரீமி ஸ்டெக்சராக நல்லா ரொம்ப க்ரீமி அப்படி ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ரொம்ப மைல்டாக க்ரீமியாக இருக்கும் அது. அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மஜ் ஆகாது, அந்த கண் எரிச்சல்லாம் எதுவுமே இருக்காது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 80 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். இது வந்து டைரக்ட் ஷாப்பில் தான் வந்து நான் வாங்கியிருந்தது. ஜெய்சங்கர் ஃபேன்சி ஸ்டோரில் நான் வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு ரீசெண்ட் டேஸில் இந்த ஐலைனர் யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்திருக்கு. நம்ம சேனலை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டேஸில் நான் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோஸே போடுறது கிடையாது. ஏன்னா போடுறதுக்கு டைம் இல்லை. அதுவும் இல்லாமல் நிறைய டிப்ரெஷன் இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. இன்றைக்கி எங்கள் அண்ணன் வீட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் போகிறதுக்கான மைண்ட் செட்டுமே இன்றைக்கி இல்லை. பட் வீட்டில் இருந்தால் நிறைய வந்து மைண்டு ஒரு மாதிரி இல்லை, கொலாப்ஸாக இருக்க மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, கொஞ்ச நேரம் அங்கே போனாக்கா அண்ணா வீட்டில் தம்பி இருக்கான். ஸோ அவன் கூடலாம் விளையாடிட்டு கொண்டுட்டு இருந்தால் கொஞ்சம் மைண்ட் வந்து கொஞ்சம் மாறிடும், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்மள நம்மளே அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக காலையிலேயே கிளம்பியாச்சு. எங்கள் அம்மா யார் யார் பார்த்தீங்கன்னா அம்மா, அப்பா, நான், பாப்பா, அக்கா, நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். அப்பாவோட ஆட்டோவில் தான் போக போகிறோம் நாங்கள் இன்னைக்கு. ஸோ அண்ணா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாகவே என்னை கூப்பிட்டுட்டு இருக்கான். ஆக்சுவலாக அவனுக்கு மேரேஜ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 3.5 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. கூப்பிட்டுட்டே இருந்தான். இது வரைக்குமே நான் போனதே கிடையாது. ஸோ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் அண்ணா வீட்டுக்கு நான் போக போகிறோம். அம்மா அக்காலாம் போயிருக்காங்க, பட் நான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் போகிறேன். நான் கூடவே வந்து பார்த்திங்கன்னா இப்போது யூஸ் பண்ணுற லிப்ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா மயிலான்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுற இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணனோட மேரேஜுக்கு கொஞ்சம் பர்ச்சேசிங் போயிருந்தேன் என்னோட சிஸ்டரு. ஸோ அப்போ வாங்கினது தான் இது. இப்போ நியூவாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்லலாம் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. பட் இது வரைக்கும் நான் அதிகமாக யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ இன்றைக்கி யூஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் நம்மளோட ஸ்கின் கேரை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். யாருக்காகவும் நம்மளை நம்மளை மாற்றிக்க கூடாது. நம்மளோட பியூட்டியை வந்து நம்ம தான் இது பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு எதை பற்றி யோசிக்கக்கூடாது, கொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 120 ருபீஸு. அது மட்டும் இல்லாமல் இது பண்ணியாச்சு. மற்றபடி என்னோடய ஃபேஸ் வேறு எதுவுமே யூஸ் பண்ணலை. இந்த சின்னதாக வந்து இந்த ஐடெக்ஸ் பொட்டு மட்டும் யூஸ் பண்ணுறேன் நான். இதை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குட்டியூண்டு தான் வைப்பேன் நான். வச்சுட்டு அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்தனம் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன் நான். சந்தனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேஸ்ட்டு சந்தனம் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நாட்டு மருந்து கடையிலலாம் விற்கிது. ஸோ அதை தான் வந்து சின்னதாக வைக்க போகிறேன். இதுதான் வந்து என்னோடய ஃபேஸுக்கு நான் பண்ணுற ஒரு மேக்கப். இது மட்டும்தான், வேறு எந்த ஒரு மேக்கப்புமே கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து நம்மளோட ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து ஹேர் ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எப்பயுமே வைக்கிற மாதிரி ஒரு பஃப் வச்சு கீழே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக பின்னிட்டு விட போகிறேன். அவ்வளோதான் இன்றைக்கான ஹேர் ஸ்டைலு. ஸோ எப்படி பஃப் எடுக்கிறேன்றது பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு நல்லா சிக்கை உடச்சிடணும். ஆக்சுவலாக நேற்று ஹேர் வாஷ் பண்ணது. ஸோ இன்றைக்கி சிக்கை நல்லா உடச்சிடலாம். ஏன்னா நைட்டு தூங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா முடியை விரிச்சு விட்டே தூங்கியாச்சு. சிக்கு எவ்வளோ இருக்கும்ன்றது தெரியல இன்னைக்கு. ஸோ சிக்கு எடுத்துருவோம். சிக்கு எடுத்துகிட்டு கரெக்டாக இந்த கோடு மட்டும் கரெக்டாக எடுத்துப்பேன். ஆனால் எனக்கு பஃப் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நிற்கவே நிற்காது. எனக்கு வந்து ஹெல்மெட் போட்டு ஹெல்மெட் போட்டு இந்த நடுப்புறில் வந்து சொட்டை விழுந்த மாதிரி ஆகவே எனக்கு பஃப் மட்டும் நடுப்புறில் கோடு விழுந்துரும் எனக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் டைட்டாக வச்சு வச்சு வாரி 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 அதுக்கப்புறம் நான் பஃப் வைப்பேன் நான். ஸோ ஈவனாக வந்து எடுத்துப்பேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் வந்து ஈவனாக வாரிப்பேன் நான். ஃபஸ்ட்டு 1க்கு 10 வாட்டி நல்லா வாருவேன். அழுத்தி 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 வாருவேன் நான். ஏன்னா அந்த கோடு விழாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அப்படி இருந்தாலும் கொஞ்ச நேரம் இருக்கும். அதுக்கப்புறமேல்ட்டு எனக்கு வந்து இந்த டிரைவிங்லலாம் போனோம் அப்படின்னா கோடு விழுந்துரும் எனக்கு. ஸோ இன்றைக்கி எங்கள் அப்பா கூட தானே போகிறோம் ஆட்டோவில், அப்போ கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து இப்போ வந்து வாரிக்கலாம். இப்போ பின்னாடி நல்லா வாரி விட்டுடலாம். சிக்கி இல்லாத அளவுக்கு நல்லா வாரிட்டு. ஸோ இப்போ வந்து எப்படி பஃப் முன்னாடி தள்ளுறன்றதை மட்டும் பார்த்துடலாம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வாட்டி கிட்ட வாரிட்டு பின்னாடி நல்லா டைட்டு கொடுத்து ஒரு 2-3 சுருட்டு சுருட்டிடணும். சுருட்டிட்டு லைட்டாக பின்னாடி இருந்து முன்னாடி லைட்டாக தள்ளணும், கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளணும். தெரியுதுங்களா? இப்போவே எனக்கு அந்த கோடு விழ ஆரம்பிக்கும். ஸோ லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிட்டு எனக்கு தேவையான அளவுக்கு நான் வச்சுருவேன் பஃப்பு. வச்சுட்டு லைட்டாக சீப்பை வச்சு முன்னாடி வந்து வாரி விட்டுருவேன் நான். ஸோ வாரி விட்டுட்டா அப்படின்னா எனக்கு பஃப் வந்து நிற்க ஆரம்பிச்சிடும். வச்சுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிக் டிக் கிளிப் வரும் இல்லையா, அதை வந்து பெருசு இந்த பக்கம் ஒன்றும் கரெக்டாக அந்த சென்டரில் அந்த நம்ம ரோல் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து குத்திக்கணும். ஸோ இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒரு 4 கிளிப்பு நான் யூஸ் பண்ணுவேன் இது குத்துறதுக்கு. ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 கிளிப்பு குத்துனா மட்டும்தான் அந்த பஃப் வந்து நிற்கும் எனக்கு. இல்லாட்டி அப்படின்னா அப்படியே லூஸ் ஆகிட்டே வந்துடும் எனக்கு. ஸோ அதனால தான் இப்போ வந்து வாரியாச்சு. வாரிட்டு இப்போ நல்லா கீழே அந்த மேலே வந்து டைட்டாக பிடிச்சிட்டு கீழே வந்து நல்லா வாரி விட்டுருவோம். வாரிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா லூஸாக வந்து பின்னணும். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேர்த்து போயிடுச்சு. வேர்த்து போனதுனால லைட்டாக வந்து டச்சப் மட்டும் பண்ணுறேன் நான். துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டு இப்போ பின்னாடி வந்து நல்லா வாரிடுவோம். வாரிட்டு இப்போ வந்து பின்னல் போட போகிறேன் நான். நார்மலாக எப்பயும் போடுற மாதிரி 3 கால் பின்னல் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் நான். ஆனால் அது ஒன்று என்னென்னா லூஸாக பின்னுவேன் நான். லூஸாக பின்னிவிட்டு ரப்பர் பேண்ட் போட்டேன் அப்படின்னா இன்றைக்கி என்னோடய ஹேர் ஸ்டைல் இவ்வளோ தான் இன்றைக்கி. ஸோ கீழே சிக்கு உடச்சிட்டு பின் பண்ணிடலாம், ரப்பர் பேண்ட் போட்டுடலாம் இன்றைக்கி. அவ்வளோதான், என்னோடய ஹேர் ஸ்டைலோட வேலை முடிஞ்சிருச்சு. வாரிட்டு லைட்டாக அந்த பின்னலை மட்டும் இழுத்து இழுத்து விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லூஸாக நல்லா இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க, இன்றைக்கி என்னோடய மேக்கப் முடிஞ்சிருச்சு. ஸோ வேர்வையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மஜ் ஆகிடுச்சா இல்லையான்னு பார்க்கறதுக்காக நல்லா தொடச்சி விட்டுறேன். ஸோ இப்போ கௌஷிமாவும் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டா. ஸோ அவளையுமே இன்றைக்கி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கிளம்ப வேண்டிய வேலை தான் இன்றைக்கி. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மெரூன் கலரில் ஒரு ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ணியிருக்கா. ஃப்ராக், இது ஃபுல் ஃப்ராக்கு. ஸோ இதை தான் வந்து அவள் வியர் பண்ண போகிறா. ஸோ அவளுக்கு அதை போட்டுட்டு அவளுக்கு ஒன்றும் இல்லை, தலையை மட்டும் வாரி விட்டுட்டோம் அப்படின்னா அவள் எல்லாமே ரெடி ஆகிடுவாள். ஸோ இன்றைக்கி வந்து தலை மட்டும் வார போகிறோம் அவளுக்கு. எப்பயும் போடுற மாதிரி நார்மலாக ஒரு போனி டெயில் மட்டும்தான் வந்து போட போகிறா அவள். போனி டெயில் போட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான்.
இன்னைக்கு இந்த get ready with me video பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.